இந்த வீடியோவை thirumavalavan அண்ணன் கண்ணில் வடந்தண்டியை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து தேர்தல் அறிக்கை 62 பக்கத்துக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் thirumavalavan தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காரு. பாவம் என்ன இதில் மறந்தான்னு தெரியல, தேர்தல் பிரச்சாரமா இல்லை அடிக்கிற வெயிலான்னு தெரியல, சிலதெல்லாம் மறந்துட்டாப்ல. அந்த தேர்தல் அறிக்கையெல்லாம் அதெல்லாம் இடம்பெற வேண்டிய தேர்தல் அறிக்கையாக மறந்துட்டாரு. அதை வந்து நம்ம பல பேர்ட்ட மக்கள்கிட்டலாம் கேட்டோம், கேட்டு வந்து அதை கருத்து சொன்னாங்க. அதுபடி வந்து தேர்தல் அறிக்கையை வந்து நம்ம தயாரிச்சிருக்கோம். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு ஆளும் ஷேர் பண்ணீங்கன்னா thirumavalavan அண்ணன் தேர்தல் அறிக்கையில் சேர்த்துருவார். அது மொதல் சொல்கிறேன் பாருங்க, ஒவ்வொன்றா படிப்பான். 1, நாடக காதல் செய்வது எப்படி, கிராமந்தோறும் பாடசாலை நடத்தப்படும். இதே என்ன உன்னை வாழ வைக்கிறதே இதே என்ன thirumavalavan என்ன உன்னை வாழ வைக்கிறதே நாடக காலு. அதுக்கு ஒரு தேர்தல் அறிக்கை இடம் இல்லையா? ஒரு அநியாயம் இல்லையா? தயவுசெய்து வந்து நாடக காதல் கிராமந்தோறும் வந்து பாடசாலை நடத்தப்படும் ஒன்று போட்டு விடுனே. அடுத்தது வந்து ரெண்டாவது, சாதி சண்டையை தூண்டிவிட்டு கலவரம் பூமியாக மாற்றும் இளைஞர்களுக்கு வீர தீர விருது வழங்கப்படும். அழகானதுல உண்மையோட அடிப்படை கொள்கையாக தானே. சாதி சண்டை இழுத்து விடணும், வடக்குனா வன்னியர் கூட இழுத்து விடணும், தெற்குனா முக்குலத்தோர் கூட இழுத்து விடணும். இந்த சமுதாயம் ஒற்றுமையாக வந்து வன்னியர் சமுதாயம் பறையர் சமுதாயமும் முக்குலத்தோர் சமுதாயம் பறையர் சமுதாயம் ஒற்றுமையாக இருந்தால் thirumavalavan கண்ணு வேர்த்துறான், எப்படியாவது சண்டை இழுத்து விடணும் வெறி உண்டு அலைவார். அதுக்காக வந்து அதைத்தையும் பொதுமக்கள்லாம் சொல்லியிருக்காங்க, சாதி சண்டையை தூண்டி விட்டு கலவர பூமியாக மாற்றும் இளைஞர்களுக்கு வீர தீர விருது வழங்கப்படும். மூணாவது அழகானது அந்த புள்ளிங்க பாயச மனசுல வச்சு ஒரு இதை சொல்லியிருக்காங்க. ட்ரெயினில் பஸ்ஸில் தொங்கிக் கொண்டு பட்டா கத்தியை தரையில் உரசி கொண்டு செல்லும் நபர்களுக்கு சாகச இளைஞர் விருது. உண்மைதான், அதைத்தையும் செய்கிறாங்க. பாட்டை போடுறியா வந்து மதுரை மண்ணில் எங்களை மலைச்சு விட்டாங்க அப்படின்னு பாட்டை போடுறியா, இது அண்ணன் திருமா காலம் அப்படின்னு சொல்லி பாட்டை போட்டு பட்டாக்கத்தியை உரசன மாதிரியே இருக்கியான். இவங்க அட்டுழியம் சென்னை பக்கம் தாங்க முடியலை. வந்து இதை வந்து நான் இந்த இதுல பூரா நான் சொல்லலை, பொதுமக்கள் சொன்னதை நான் வந்து இப்போ உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். அடுத்து நாலாவது, காசு தராமல் டீ காபி குடிப்பது கட்ட பஞ்சாயத்து செய்வது எப்படி, சிறப்பு முகாம் நடத்தப்படும். தேவையில்லை, விடுதலை சிறுத்தை கட்சியில் வந்து உறுப்பினரை சேர்ந்தா போதும், காசு தராமல் டீ காபி குடிக்கிறது கட்ட பஞ்சாயத்து செய்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஒன்றே ஒன்று, உறுப்பினர் கார்டை மட்டும் வாங்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். அடுத்து அஞ்சாவது, PCR வழக்கை எப்படியெல்லாம் பயன்படுத்தி பழிவாங்க முடியும், பணம் பறிக்க முடியும் என சிறப்பு தேர்வு நடத்தி விருது வழங்கப்படும். இதே உண்மை, அதைத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மோகன்ஜிங்கிறவர் கூட அதை பற்றி தான் ஒரு படம் எடுத்திருந்தாப்புல. அந்த படம் பார்க்கல, மொக்க படம் நான் பார்க்கல. உண்மையை பிசிஆரை வச்சு thirumavalavan அண்ணனால பிசிஆர் வழக்குனால வந்து வன்னியர் சமுதாயம் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எல்லா ஜாதியுமே பாதிக்கப்பட்டிருக்காங்க. பறையர் சமுதாய மக்கள் இவ்வளோ ஒரு சொந்த சமுதாய மக்களும் ஏகப்பட்ட பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா வந்து பிசிஆர் வழக்கு போட்டு விட்டுருவேன், அது பெரிய பிரச்சனை நீண்டுக்கிட்டே உங்க சும்மா இருக்க பிரச்சனையாக இருக்கும், டம்மி பிரச்சனையாக இருக்கும், அது ஜாதி ரீதியான பிரச்சனையாகவே இருக்காது. திரும்ப அந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் போய் தூண்டி விட்டு கலவர பூமி ஆக்கி பிசிஆர் கேஸை போட்டு ரெண்டு பக்கமும் வாழ்க்கையை கெடுத்து விட்டுருவாங்க. அதுக்குதான் பிசிஆர் வழக்கை எப்படியெல்லாம் பயன்படுத்தி பழிவாங்க முடியும்னு பணம் பறிக்க முடியும்னு சிறப்பு தேர்வு எடுத்து விருது வழங்கப்படும். உண்மையிலேயே அந்த வழக்கை வாபஸ் இவ்வளோ அமௌண்ட்டு கொடு, இது பண்ணு, ஏட்டையாவை கவனிக்க, ஏட்டையா கேட்டார், எஸ்ஐ கேட்டாருன்னா உருவிட்டு விட்ருவாங்க. பயங்கரமான ஸ்டேஷன் தோறும் இந்த விடுதலை சிறுத்தை கட்சிக்காரன் இந்த நோக்கத்தோடு இருக்காங்க. ஆறாவதா, திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் சாதியை காட்டி கேவலப்படுத்தினாலும் தன் சமுதாய பெண்களையும் குழந்தைகளையும் சீரழித்தாலும் கண்டிக்காமல் போராடாமல் தோழமை சுட்டி கடந்து செல்லுவது எப்படி என கற்றுக் கொடுக்கப்படும். அறிவாலயத்தில் இது மட்டும் அறிவாலயத்தில் நடக்குது, இல்லை திமுக ஒவ்வொரு மாவட்ட அலுவலகத்தில் நடக்கும். அங்கே விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்களா மக்களெல்லாம் கூட்டு போய் பழக்கி விடுவாங்க. என்ன ஆகிறாங்க. அடுத்து, குடிநீர் தொட்டியில் எனதையாவது கலந்து விட்டாலும் பொத்தி கொண்டு செல்வது எப்படி என மாநில அளவான பயிற்சி வகுப்புகள் நடத்தப்படும். நம்ம திருமாவளவனே வேங்க வயலெல்லாம் அப்படித்தான் இருந்தாடியே, அதை எல்லாத்தையும் கற்றுக் கொடு வந்து. அடுத்து வந்து எட்டாவது, பொது சொத்தை சேதப்படுத்துதல், பேருந்து குடிசைகளை கொளுத்தி விடுதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டவருக்கு அரசு வேலையில் முன்னுரிமை வழங்கப்படும். thirumavalavan ஆல்ரெடி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. இது மாதிரி கோரிக்கையெல்லாம் thirumavalavan மறந்துட்ட போலனே, மக்கள் சொல்கிறாங்கண்ணே, நான் சொல்லனே, எனக்கு சொன்னது வாட்ஸ்அப்பில் வந்து அதைத்தே நான் போட்டு விட்ருக்கேன். தயவுசெய்து இதை சேர்த்துக்கனே, உனக்கு வருமானம் இன்னும் கொஞ்சம் கூடும்ண்ணே. தமிழை போற்றி.